ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த மே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான சுபம் தரக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசி இருக்கக்கூடிய ராசி தான் வந்து துலாம் ராசி. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை, சுவாதி, விசாகம் போன்ற மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில் அடங்கியிருக்கு. பஞ்சபூதங்களில் காற்று துலாம் ராசியை குறிக்கக்கூடியதாக இருக்குது. துலாம் ராசிக்காரர்களின் குண நலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசிக்காரர்கள் காதலில் அதிகமாக நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே நம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையோடு இவங்க பார்ப்பாங்க. அதே சமயத்தில் அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதிக புத்திசாலித்தனமாகவும் இருப்பாங்க. அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தோற்றம் உடையவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. மேலும் துலாம் ராசினர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அதில் வெற்றியும் பார்ப்பாங்க. துலாம் ராசியினர் அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வாங்க. அதற்காக தலைக்கணம் பிடித்தவங்களா இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் அவர்களை அடித்துக்கொள்ள யாருமே இல்லைங்க. மேலும் துலாம் ராசியினர் சற்று நற்குணங்களை பற்றி சற்று பார்க்கலாங்க. அதாவது துலாம் ராசியை சேர்ந்தவங்க நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. அனைத்து இடத்துலையுமே இவங்க சமூக அக்கறையோடு இருப்பதை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். அதே போன்று அனைவரிடமும் மிக இயல்பாகவும் எளிமையாகவும் பழகி வரக்கூடிய குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வமுடையவர்களாகவும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் காணப்படுவாங்க. காதல் என்றால் துலாம், துலாம் என்றால் காதல் என்று கூட சொல்லலாம். மனிதர்களிடம் மட்டுமின்றி இயற்கை, விலங்குகள், பூக்கள் ஆகியவற்றின் மீது கூட அன்போடு காதலோடு இருப்பதில் ரொம்பவே உயர்ந்தவர்களாக இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. மனதார அனைத்தையும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களில் கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய கூட்டாளரை, அதாவது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலிகளாக இருப்பாங்க. தனக்கேற்ற துணையை தானாகவே கண்டெடுத்து உயிருக்கு மேலாக மதிப்பாங்க. நம் உறவினர்கள் பலர் இதில் ஆர்வம் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியினர் தனக்கு எது பிடிக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிராக வைத்துக் கொள்வாங்க. துலாம் ராசியினரை நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவர்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களை வாழ்நாள் முழுவதும் உயிருக்கு மேலாக அவங்க மதிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஒரு விஷயத்துல சரியான கருத்துக்கள் இல்லை என்றால் அதனை எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்து காட்டக்கூடிய நபர்களாகவோ இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு சூழ்நிலையை சற்றென்று புரிந்து அதற்கேற்றாற் போல நல்லது கெட்டது எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. மேலும் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தவறான பாதையில சென்றால் அவர்களை வெறுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது எடுத்துரைத்து நல்ல வழியில நடத்த செய்வாங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரசனையோடு வாழ வாழ ஆசைப்படுவாங்க. விடுமுறை என்று வந்தால் நண்பர்களோடு கொண்டாடுவதில் தான் அதிகம் நேரம் செலவழிப்பாங்க. அவர்கள் இருக்கும் இடத்தை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வைத்துக்கொள்ள விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அனைவரிடமும் நகைச்சுவை தன்மையோடு பேசி கலகலப்பாக வைத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஒன்றாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக நிச்சயமாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் துலாம் ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் ஒன்று முதல் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்றால் கூட நிம்மதியாக நீங்கள் இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். இன்னும் சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் சரியாகிவிடும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையே காணப்பட போகுது. வேறு வேலை அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பவங்க அதனான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்படுத்தலாம். சாதகமாகவும் உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இதனால் உங்கள் மனதில் மன சஞ்சலம் கிடைக்கும். பண வருமானம் அப்படிங்கிறது குறைவாகவே கிடைக்கும். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முற்றிலும் தவிர்த்துக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய துலாம் ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மன நிம்மதி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் நான்கு ஏழு, சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஆறு மதியம் முதல் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மதியம் வரை. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. சுகமோ ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளுக்காக எதிர்பார்க்கப்படும் வங்கி கடன் உதவிகள் தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு பணியாட்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தாரிடையே ஓரளவு ஒற்றுமை கிடைக்கும். அவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அச்சம் ஏற்படும். திட்டமிட்டபடி செயல்களில் பிறரால் தடைகள் வரக்கூடும். பிறரின் உயர்வு கண்டு ஏற்படும் பொறாமை மற்றும் கோபங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி கிடைக்கும். மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுப காரியங்களுக்காக குறைந்த அளவு உறவினர்களோடு வீடே விழா கோலமாய் போகணுங்க. திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விருப்பத்துக்கு இணங்க அழகிய ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே எந்தவித தடையும் இன்றி வெற்றி பெறுங்க. அரசு பணியாட்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். தங்களுடைய சேவைகள் மேலதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். அத்தோடு மட்டுமல்லாமல் நல்ல பாராட்டும் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் புது புது மாற்றங்களால் பண வருமானம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடம் நெளிவு சுழிவு நடக்க வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலை உயர்வால் பண வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஆடைகள் அலங்கார பொருட்கள் பெற்று உற்சாகமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு பிள்ளை பேறு ஏற்படக்கூடும். இன்னும் சிலருக்கு அக்னி பயம், திடீரென விபத்து ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுன்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் தங்களுடைய கடின உழைப்பால் கல்வியில் நல்ல தேர்ச்சி அடைவாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இட மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு தொழில் புதிய கொள்முதல் மூலமாக அதிகான வருவாய் கிடைக்குங்க. அதன் காரணமாக சிலருக்கு கடன் வாங்க நேரிடும். ஞானிகளின் அருளால் நல்லதே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஜூன் ஒன்றாம் தேதி முதல் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அமைப்பு எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, இதனால் என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.